மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் 50,000 மரக்கன்றுகளை வளர்க்கும் பணியில் நெற்குன்றம் ஊராட்சி நிர்வாகத்தினர் திருவள்ளூர் பாராளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் மரக்கன்றுகள் நட்டு திட்டத்தை தொடக்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் நெற்குன்றம் ஊராட்சியில் வேட்டைக்காரபாளையம் கிராமத்தில் மேய்க்கால் அரசு புறம்போக்கு இடத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் பாபு 15 ஏக்கர் நிலத்தை மாவட்ட நிர்வாகத்தின் உதவியுடன் மீட்டு அந்த பகுதியில் அசோக மரம், புன்னை மரம், நாவல், பலா, மா உள்ளிட்ட 50,000 மரங்கள் நடும் திட்டம் மேற்கொள்ளப்படுகிறது. திருவள்ளூர் பாராளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் மரக்கன்றுகளை நட்டு திட்டத்தை தொடக்கி வைத்தார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் பணிபுரியும் பணியாளர்கள் மூலம் மரம் வளர்ப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. மரக்கன்றுகள் நட்டு அந்த விழாவில் கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினரிடம் அந்த பகுதி மக்கள் தங்களுக்கு கலைஞரின் கனவு இல்லம் வீடு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வீட்டுமனை பட்டா வழங்குவதற்கும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தனர். பெல்ட் ஏரியா பகுதிகளில் பட்டா வழங்குவதற்கான நடவடிக்கைகளை அரசிடம் முறையிட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், மேய்க்கால் மற்றும் அரசு இடங்களில் மரங்கள் வளர்க்கவும் கால்நடை தீவனங்கள் வளர்க்கவும் அனைத்து ஊராட்சிகளிலும் முன்மாதிரியான திட்டம் செயல்படுத்தப்படும் எனவும் தமிழக அரசு அரசாணை மூலம் புதிய நகராட்சி பேரூராட்சிகளை உருவாக்கியுள்ளது என்றும், சில இடங்களில் அதற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தாலும் வளர்ச்சிக்கு அவசியமானதாக அமைந்துள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். இதில் சோழவரம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மாணிக்கம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கொடுத்துருக்கேன். இன்னும் கூட பல கிராமங்கள், பஞ்சாயத்துகள் இந்த மாதிரி மரம் நடுறதா இருக்கட்டும், இல்லைன்னா நம்மளுடைய அந்த கழிவு டிஸ்போசலாக இருக்கட்டும், சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், இதிலெல்லாம் ப்ரொஆக்டிவாக முன்னாடி போகணும். திருவள்ளூர் மாவட்டம் ஒரு மாதிரியாக இருக்கணுன்றது எங்கள் எல்லாருடைய எண்ணம். இல்லை, மேய்க்கால் புறம்போக்கு வந்து கால்நடைகள் அவங்க வந்து யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு இடம். சில சமயம் அங்கே வந்து மரம் நடுறது கூட யோசிப்பாங்க. ஏன்னா நாளைக்கு நாள் அதை வந்து ஃபாரஸ்ட்டுன்னு கிளைம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இஷ்யூலாம் இருக்குது. பட் அப்படி இருந்தாலுமே கூட இந்த இடங்களில் எல்லாமே வந்து எவ்வளோ பசுமைப்படுத்த முடியுமோ அவ்வளோ பசுமைப்படுத்தணும். சில இடத்துல மரம் நட முடியும், சில இடத்துல வேறு விஷயங்கள் நட முடியும். அதற்கான முயற்சிகள் வந்து கண்டிப்பாக நடந்துட்டு தான் இருக்குது. அதுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் வந்து நெற்குன்றம் பஞ்சாயத்து. அவங்க தன்னிச்சையாக அவங்க பண்ணுற அந்த ஒரு ஈவெண்ட் வந்து ஒரு எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். இதை வந்து மாவட்ட லெவலில், நம்முடைய தொகுதி லெவலில் அதை எல்லா இடத்துலையும் கொண்டு போகிறதுக்கு இதே ஒரு எக்ஸாம்பிளாக கொண்டு போவோம். அந்த பெல்ட் விஷயத்தை பற்றி ஆல்ரெடி நம்ம திசா மீட்டிங்லையும் பேசணும். அதை பற்றி அரசாங்கங்கிட்டையும் அதிகாரிகள்கிட்டையும் நான் மறுபடியும் ஃபர்தராக டிஸ்கஷன் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு ஒரு நல்ல முடிவு கூடிய சீக்கிரமே கொண்டு வருவோம்.
பார்ப்போம் நம்ம. பொதுமக்களுடைய தேவைகள் அதிகமாக தான் இருக்கும் எப்போவுமே. ஆனால் ஒரு தாலுக்கா பிரிஞ்சால் அதனால நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போது ஒரு தாலுக்காவில் பிரியும் போது அந்த தாலுக்காவுக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் பண்ணணும், தாலுக்கா ஆஃபீஸ்லேருந்து எல்லாமே பண்ணணும். அது அரசாங்கம் அதை கரெக்டாக பார்த்து பண்ணும். இன்றைக்கி கூட நிறைய பேரூராட்சி அறிவிச்சிருக்காங்க. அருமையான இவ்வளோ பேரூராட்சிகள், இவ்வளோ நகராட்சிகள்.